அது எப்படி சில மனிதர்களால் மட்டும் சந்தோஷமாக, ஸ்ட்ரெஸ் இல்லாம, கவலை இல்லாம வாழ முடிகிறது? அந்த புத்திசாலிகளின் 4 பழக்கங்கள் எப்படி இருக்கும்? முதலாவது விஷயம், வெற்றியை விட அர்த்தம் தான் முக்கியம். சின்ன வயசுல இருந்து வெற்றி முக்கியம், வெற்றி தான் எல்லாம், வெற்றி பெற்றால் மற்ற மனிதர்கள் எங்களை மதிப்பார்கள், அதேவேளை நாங்கள் வெற்றி பெறாவிட்டால் எங்களை மதிக்கவே மாட்டார்கள் என்று வளர்க்கப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, சிலர் வெற்றி வெற்றி என ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் சில கேள்விகள் கேட்க வேண்டும். ஏன் நான் வெற்றி பெற வேண்டும்? இந்த வெற்றி பெறுவதனால் எனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? சோ எமது வெற்றிகளுக்கு அர்த்தங்கள் இல்லை என்றால் எமக்கு வெற்றி கிடைக்காது. எமது வாழ்க்கைக்கு ஏன் அர்த்தம் முக்கியம் என்பதற்கு Professor விக்டர் பிராங்க்ல் ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்கின்றார். 1942 1945 வரை விக்டர் பிராங்க்ல் இரண்டாவது போர் யுத்தம் காரணமாக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அவருடைய குடும்பத்தில் இருக்கும் பல நபர்களை அவர் இழந்தார். அந்த 3 ஆண்டுகள் அவர் சிறையில் இருக்கின்ற நேரத்தில் மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் என்ற ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்தின் உள் அடக்கம் என்னவென்றால், வாழ்க்கைக்கு அர்த்தம் ஏன் முக்கியம் என்பது. இந்த மனிதரை நினைத்து பாருங்கள், இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் இவர் வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடித்திருக்கிறார். சோ உங்க வாழ்க்கையை ஒரு மரம் போல வளர்க்க வேண்டும். இந்த மரத்தை நினைத்து பாருங்கள். அந்த மரத்திற்கு இருக்கும் அர்த்தங்கள் என்னவென்றால், மனிதர்களுக்கும் நான் உதவி செய்கின்றேன், பறவைகளுக்கும் நான் உதவி செய்கின்றேன். இதே போலதான் நீங்கள் செய்யும் தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் அர்த்தங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த அர்த்தத்தை கண்டுபிடித்தால் தான் நீங்கள் சோர்வடையாமல் அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யும் வேலைக்கு அர்த்தம் இருக்கின்றது. இரண்டாவது விஷயம், ரிசல்ட்டை விட செய்யும் செயல்தான் முக்கியம். பலருக்கு கனவுகள் இருக்கும். நான் ஒரு நல்ல வீடு கட்டி சந்தோஷமாக வாழ வேண்டும், நல்ல ஒரு வேலை கிடைத்து நான் சந்தோஷமாக வாழ வேண்டும், ஒரு நல்ல டாக்டரா வர வேண்டும். இப்படி ரிசல்ட்டை தான் பலர் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த ரிசல்ட், அந்த பதவி, அந்த பேரை விட நாங்கள் செய்யும் செயல்தான் முக்கியம். இந்த டாக்டரா வருவதற்கு ஒரு மனிதர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், அந்த கஷ்டங்களை நினைத்து பார்க்க வேண்டும். அதைவிட முக்கியமான விஷயம் என்னவென்றால், டாக்டர் ஆவதற்கு அவர் வந்த பாதையில் அவர் எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பார். நாங்கள் கற்றுக்கொண்ட பல விஷயங்களை வேறொரு விஷயத்தை அடைவதற்கு பாவித்துக் கொள்ளலாம். மூன்றாவது விஷயம், புத்திசாலி மனிதர்கள் தங்களது கஷ்டங்களை ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுக்கு திடீரென்று ஒரு கஷ்டம் வந்தால் உங்களுக்கு ஒரு ஷாக் கிடைக்கும், நீங்க கவலைப்படுவீர்கள். உங்க உடம்புல ஒரு காயம் வந்தால் அந்த காயம் உடனேயே மாறாது, அந்த காயம் ஆறுவதற்கு சில நாட்கள் எடுக்கும். அதே போலதான் எமது வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போதும் அந்த கஷ்டங்கள் எம்மை விட்டு போவதற்கு சில நாட்கள் எடுக்கும். சோ நண்பர்களே, கஷ்டங்கள் வந்தால், பிழைகள் வந்தால் பிரச்சனை இல்லை, ஏற்றுக்கொள்ளுங்கள். நடக்கிறது நடக்கட்டும். இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் எம்மால் கண்ட்ரோலில் வைத்திருக்கலாம். எமது கவலைகள், சந்தோஷம் ஒன்றையும் எமது கண்ட்ரோலில் வைத்திருக்கலாம். இப்ப பாருங்க, 4 நாட்களாக மழை விடாமல் பெய்து கொண்டே இருக்கின்றது. அதே போல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றால் அந்த பிரச்சனை 4 நாட்களாக தொடர்ந்து போய்கொண்டே இருக்கின்றது. ஐந்தாவது நாள் மழை நின்று விட்டது, சூரியன் எமக்கு தெரிகின்றது. ஐந்தாவது நாள் உங்க மனதில் இருந்த பிரச்சனை உங்களோடு இருக்காது. திடீரென்று நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். நண்பர்களே, இயற்கையைப் போலதான் எமது வாழ்க்கை. தத்துவ ஆசிரியர் என்று கூறப்படும் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்ன கூறுகின்றார் என்றால், எல்லா விஷயத்தையும் கவனிக்க சொல்லுகின்றார். பிரச்சனைகள் வந்துவிட்டதா, அந்த பிரச்சனையை கவனித்து பாருங்கள். அந்த பிரச்சனையோடு நாங்கள் சண்டை போடக்கூடாது. நான்காவது, காதல், காமம், பணம், பொருள், இந்த 4 விஷயங்களையும் ஒரு அளவோட பேலன்ஸ்ல வச்சிருக்க வேண்டும். இதெல்லாம் அளவுக்கு அதிகமாகினால் உங்களால் அதை கண்ட்ரோலில் வைத்திருக்க இயலாது. இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், முடிந்த அளவுக்கு மற்ற மனிதர்களை பற்றி கதைக்காதீர்கள். முக்கியமாக மற்ற மனிதர்களை பற்றி தவறாக கதைக்காதீர்கள். மற்ற மனிதர்களை பற்றி உங்களால் நன்மைகள் ஏதாவது கூற முடிந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் புழுகக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அடுத்த விஷயம், மற்ற மனிதர்களின் எதிர்பார்ப்புக்காக உங்களது வாழ்க்கையை வாழாதீர்கள். உங்களுக்கு உங்க வாழ்க்கை முக்கியம். இறுதியாக நான் சொல்லும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், மற்ற மனிதர்களோடு உங்களை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். உங்களோடு மட்டும் நீங்கள் உங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.